ஆத்ம நமஸ்தே சால்ட் அண்ட் பெப்பர் நேயர்களே, ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு எந்த கோவிலுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை சூளை பகுதியில் இருக்கிற ஸ்ரீ பாதாள செங்காளம்மன் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கோவிலோட வரலாறையும் இந்த அம்மனோட சிறப்புகளையும் இந்த மக்கள், இந்த ஏரியா மக்கள் இந்த கோவிலை எப்படி வழிபடுறாங்க, எப்படி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத பற்றியும் இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். இந்த பகுதி மக்களும் இதில் இந்த கோவிலை பற்றி சொல்லியிருக்கிறாங்க, அதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்மீகம் சம்மந்தமாக நம்ம போடுற அத்தனை பதவிகளும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
பார்த்திங்கன்னா சென்னையில் சூளை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் ஏற்படுகிறது. இந்த கோவில் பார்த்திங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ பாதாள செங்காலம்மன். இந்த செங்காலம்மனுடைய அருள் எப்படின்னா பூமியிலிருந்து நம்மளுடைய அம்பாள் வந்து அவதரிச்சிருக்கா. அப்படின்னால அம்பாள் வந்து நல்லா காட்சி கொடுத்துட்டுருக்கா. அதனால தான் அவளுக்கு பேர் வந்து ஸ்ரீ பாதாள செங்காலம்மன் அப்படின்னு பேர் பெற்றது. அதேமாதிரி நம்மளோட திருக்கோவிலில் வந்து விநாயகர் சன்னதி, மருதீஸ்வரர், திரிபுர சுந்தரி சமேத மருதீஸ்வரர் சன்னதி, அபய ஆஞ்சநேயர், துர்கா, விஷ்ணு துர்கா, அதேமாரி வள்ளி தேவ சிவசுப்பிரமணிய சுவாமிகள், ஐயப்ப சன்னதி மற்றும் பரிவார தெய்வங்கள்லாம் காட்சி கொடுக்கின்றார்கள். அதே மாதிரி நம்மளுடைய சங்கடஹர சதுர்த்தி அப்போ நம்மளுடைய விநாயகருக்கு விசேஷமாக அலங்காரத்துடன் தூப தீப ஆராதனை நடைபெறும். அதே மாதிரி நம்மளுடைய பிரதோஷத்தை அன்னைக்கு மருதீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு விசேஷமாக திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று உள் புறப்பாடாகப்பட்டது நடைபெற்றது. இந்த மருதீஸ்வரர் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணலைன்னா உடல் ரீதியாக வரக்கூடிய அனைத்து உபாதிசைகள் எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகிடும். அதே மாதிரி நம்மளுடைய பாதாள செங்காலம்மன் திருக்கோவிலில் வந்து மாதந்தோறும் அமாவாசை அன்று கார்த்தால நூற்றி எட்டு சங்காபிஷேகம் என சொல்லக்கூடிய அந்த சங்காபிஷேகமாகப்பட்டது ஹோமத்துடன் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து மாலை ஏழு மணி அளவில் கும்பப்படையலாகப்பட்டது அம்பாளுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அதனை அதனைத் தொடர்ந்து மாதந்தோறும் பௌர்ணமி அன்று விசேஷமாக பாலாபிஷேகம் கார்த்தாலை ஆறு மணியிலிருந்து சாயங்காலம் மத்தியானம் ஆறு மணி மத்தியானம் பன்னெண்டு மணி அளவில் விசேஷமாக பாலாபிஷேகம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து மகா அபிஷேகமும் நடைபெற்று விசேஷ தூபதீப ஆராதனை நடைபெற்றுள்ளது. ஆகையால் அனைத்து பொதுமக்களும் இந்த ஸ்ரீ பாதாள செங்காலம்மன் அருளை பெறும்படி உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
வந்து பிரசித்தி பெற்ற கோயில்கள் நிறைய இருக்குது. அதில் பாதாள செங்காளம்மன் கோயில் ஒன்று. மாணிக்கச்செட்டி தெருவில் முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த கோயில் அமைஞ்சதாக வரலாறு இருக்குது. இது சாதாரண கோயிலாக, குடிசை கோயிலாக இருந்து இன்றைக்கி பெரிய மண்டபத்தோட பரிவாரங்களோடு இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலில் பல பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருடா வருடம் ஆடி ஆடி மாதம் பத்து நாள் உற்சவம் நடக்கும். மாதம் மாதம் விநாயகருக்கு வந்து சங்கடஹர சதுர்த்தி பூஜை நடக்குது. மாதத்துக்கு ரெண்டு பிரதோஷ பூஜைகள் நடக்குது. பௌர்ணமி பூஜை நடக்குது. அது இல்லாமல் வந்து அமாவாசை பூஜை இங்கே விசேஷமாக நடக்குது. நூற்றி எட்டு அம்ப நூற்றி எட்டு சங்கபிஷேகமும் மத்தியானம் சாயங்காலம் வந்து கும்பப்படையல் போடப்படுது. இந்த அம்மனோட அருள் என்னன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அது கண்கூடாக பார்த்துருக்கோம் இந்த கோயிலில். அந்த கும்பப்படையலை சாப்பிட்டவங்க நல்லா வேண்டிக்கிட்டு சாப்பிட்டவங்களுக்கு நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் தான் இந்த பாதாள செங்காளம்மன். இந்த கோவிலில் வந்து ஆடி மாத உற்சவம் இல்லாமல் பிரம்மோற்சவம் நடைபெறுது. பிரம்மோற்சவம் இல்லாமல் நவராத்திரி பூஜைகள் நடைபெறுது. இந்த கோயிலில் வருஷா வருஷம் வந்து இந்த கோயில் உற்பத்தி ஆனதுலேருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வருஷமாக இங்கே விளக்கு பூஜை ஐயப்பனுக்கு சிறப்பாக விளக்கு பூ விளக்கு பூஜை நடக்குது. பிரம்மாண்டமாக நடக்கும். சூளையில் நடக்கிற பிரம்மாண்ட விளக்கு பூஜை ஆயிரம் பேர் வந்து விளக்கு எடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த கோயில் வந்து பிரசித்தி பெற்றது. சாதாரணமாக இருந்த கோயில், குடிசையில் இருந்த கோயில் இன்னைக்கு மண்டபத்தோடு இருந்துச்சுன்னா பக்தர்களுடைய அருள் அந்த அம்மா கொடுக்கறதுனால தான் பக்தர்கள் இந்த கோயிலை தேடி வந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் பக்தர்கள் நலமுடன் வாழ ஸ்ரீ பாதாள செங்காளம்மனை வேண்டி.
எல்லா கோவில்கள்லையும் பொதுவாக அம்மனுக்கு தான் விளக்கு பூஜை பண்ணுவாங்க. ஆனால் இந்த கோவிலில் ஐயப்ப சாமிக்கு விளக்கு பூஜை பண்ணுறாங்க. ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி இந்த விளக்கு பூஜை வெகு விமர்சையாக ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் சேவா சங்கம் ஸ்ரீ பாதாள செங்காளம்மன் அறக்கட்டளை மூலமாக வெகு விமர்சையாக இங்கே நடைபெறுது.
இந்த தெருவில் நாங்கள் ஃபஸ்ட்டு இருந்தப்போ எனக்கு நான் இந்த அம்பாளோட
இந்த விளக்கு பூஜையில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பெண்கள் கலந்துப்பாங்க.
அனுகிரகம் ரொம்ப கிடைச்சது. கிடைச்சதுல நிறைய வித்தியாசங்களும் எனக்கு வந்தது.
இங்கே இந்த ஏரியாவே வந்து ரொம்ப கோலாகலமாக இருக்கும்.
அதில் தான் இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நான் ரொம்ப என் தெருவில் வீடு வந்த பிற்பாடு என் பிள்ளைங்க எல்லாருமே நல்லா நிலைமைக்கு வந்தாங்க. அதில் ஒரு நம்பிக்கை வந்தது. அதோடு இந்த பாதாள செங்காளம்மா கோவிலுக்கு தினம் வருவேன், தினம் வருவேன். ரெண்டாவது இந்த கோவிலில் வந்துட்டு எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிது. மருந்தீஸ்வரர்கிட்ட என்னை தேவாரம் படிக்க தானாக சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அது ஒரு ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய விஷயம். பிரதோஷ வேலையில் தேவார பாட்டு பாடுறேன். டெய்லி சாயங்காலம் வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருந்தேன். இப்போ நான் இந்த ஏரியாலேருந்து வேறு வீடு போ வேறு ஏரியா போனால் கூட இந்த இந்த கோவிலுக்கு தான் தேடி வருவேன். நான் இந்த தெருவுலேயே மூணு கோவில் இருக்குது, அங்கே கூட போக மாட்டேன்றேன். இந்த கோவிலில் தான் அவ்வளோ ஈர்ப்பு தன்மையோடு வருகின்றேன், வந்துகிட்டு இருக்கிறேன். அமாவாசையானா இந்த கோவிலில் வந்துட்டு நாங்கள் காலையில் மகளிர் எல்லாருமா சேர்ந்து காசு சேர்த்து ஆளுக்கு ஒரு அமௌண்ட் அவங்களால விருப்பப்பட்ட காசை சேர்த்து வச்சு எல்லாருமா சேர்ந்து நூற்றி எட்டு சங்காபிஷேகம் பண்ணுறோம், ஹோமம் வளர்த்து. அதனுடைய பலன் என்னென்னா, நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை உண்டாயிருக்குது.
அன்பர்களே, நம்ம நிகழ்ச்சியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த நிகழ்ச்சி ரொம்ப விரும்பி பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸ்ரீ பாதாள செங்காளம்மன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் முழு ஆசீர்வாதத்தை வழங்கட்டும், உங்களுக்கு நிறைய அருள் புரியட்டும்னு கேட்டுக்கிறேன்.